ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஹாஃப் கேஜி மட்டன் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் 3 டம்ளர் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி அதை கழுவிக்கலாம். இன்றைக்கி நம்ம பாஸ்மதி ரைஸில் தான் மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். நெக்ஸ்ட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா தழை எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பூண்டு, இஞ்சியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். பிரியாணிக்கு தேவையான தாளிப்பு பொருட்களை எடுத்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு பிரியாணிக்கு தேவையான தாளிப்பு பொருட்களை அதில் சேர்த்துக்கலாம். தாளிப்பு பொருட்களை சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் வதக்கலாம். வதக்கிட்ட பிறகு 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் வதக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்குங்க. ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. நல்லா வதக்குங்க, விடாமல் வதக்கிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு பிரியாணி டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலரில் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். அப்புறம் புதினா, கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துக்கிட்டு திரும்ப வதக்குங்க. நெக்ஸ்ட்டு நாம் எப்பயுமே பிரியாணியில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி போடுவோம். ஆனால் இந்த வாட்டி இஞ்சி பூண்டு நம்ம தட்டி போட போகிறோம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை தட்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. எல்லாம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறமா பிரியாணிக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு திரும்பி கலருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம மட்டன் எடுத்துருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரே இடத்துல போடாமல் அப்படியே கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அதையும் நம்ம கிண்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், கொஞ்சம் கலர் வந்துருக்கு. பார்க்கும்போதே எச்சி ஊறுது, சாப்பிடணும் போல் இருக்குது. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் நமக்கு தேவையான அளவுக்கு. இங்கே பாருங்கள், கலரே சூப்பராக இருக்குது. கொதி வர வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், கொதி வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். அதை ஒரே இடத்துல போடாமல் அதையும் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க.
பொறுமையாக அப்படியே போடுங்க. அப்புறமா பொறுமையாக கிளறுங்க. அப்போ தான் நமக்கு ரைஸ் உடையாது. சைட்லேருந்து கிளறி விடுங்க. நடுவில் வந்து கிளறி விட்டிங்கன்னா நமக்கு பிரியாணி ரைஸ் உடஞ்சிரும். இப்போ பாருங்கள், அழகாக கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம பார்க்கலாம். அங்கே பாருங்கள், பிரியாணி எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நெக்ஸ்ட்டு திரும்பி கொஞ்சம் கிண்டி விடலாம். சைட்லேருந்து கிண்டுங்க, நடுவில் எடுக்காதீங்க, அப்புறம் ரைஸ் உடஞ்சிரும். நெக்ஸ்ட்டு இந்த இதில் நம்ம ஸ்டவ்வை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு பிரியாணி டம் கட்டிக்கலாம். அப்போ பாருங்கள், பிரியாணி எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சின்னு. இதில் அப்படியே கொத்தமல்லி புதினா தழையை தூவி விட்டு சாப்பிட்லாம். பாருங்கள், அதை சைட்லேருந்து எடுங்க, அப்போ தான் நமக்கு ரைஸ் உடையாது. பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு கறிலாம். பிரியாணி ரைஸ் அழகாக நமக்கு உடையாமல் வந்திருக்குது. அதனால தான் நம்ம சைட்லேருந்து பொறுமையாக கிண்டனால தான் நமக்கு ரைஸ் உடையாமல் வந்திருக்குது. சில பேர் டக்கு டக்குன்னு கிண்டிடுவாங்க, அந்த மாதிரிலாம் கிண்டக்கூடாது. நெக்ஸ்ட்டு இப்போ வாங்க சாப்பிட்லாம். கொஞ்சம் பிரியாணி போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ஆனியன் ரைத்தா, அதுக்கப்புறமா கிரேவி செஞ்சுருக்கோம், மட்டன் கிரேவி. அந்த எலும்பெல்லாம் செம டேஸ்ட்டு. இப்போ வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படியே நம்ம பிரியாணி மேலே அந்த சால்னா ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். கறி பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குற அழகாக, நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு கறி. வாயில் வச்சுட்டு அப்படியே சீக்கிரமாக உள்ளே போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஆனியன் ரைத்தா கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டு ஃப்ரெண்ட், அல்டிமேட்டாக இருந்துச்சு இந்த டேஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு நம்ம அந்த சால்னாவோட கறி எடுத்துக்கலாம். அதில் அப்படியே சால்னாலாம் இறங்கி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அதுவும் நல்லா வெந்திருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டு அதுவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.